ஏண்டா சப்பானே, இந்த ஊர்லயே நம்ம பரட்டண்ண ஒருத்தருக்கு தானே தேய்ச்சி விடுற?
அழைப்புடு நாட்டாம விட்டு எருமை பண்ண விட்டு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கும் ராதான்னு தேடிட்டு விடுற.
<laughs> அப்போ பரட்டைய எருமேன்ற.
அப்படியாடா?
எருமை தான் பேசாத, நீ தான் பேசுறிய. சந்தைக்கு போன காசு விடு.
ஏய், என்னடா அவசரம்? அல்லறே தேடா.
எம்புட்டு நேரமா கேட்கிற, சந்தைக்கு போகணும், ஆத்தா வையும் காசு விடு.
ஆமா, குருவம்மாளுக்கு எல்லா வேலுக்கும் நீதான் துணையாமே. இது எப்படி இருக்கு?
ஆமா, பின்ன இந்த ஊர்ல சோறு போட்டு வேட்டியும் சட்டையும் ஆள் கொடுக்குறா, நீயா கொடுக்குற?
ஓஹோ, பாவம் குருவம்மா, ஆம்பளை இல்லாத வீடு, துணைக்கு இவனை வச்சிருக்கா போல இருக்கு.
ஆமா, ஆத்தாவுக்கு மேல கொல்ல ஆசை. எங்க சுத்தினாலும் ரவைக்கு வீட்டுக்கு படுக்க வரலைன்னா வையி.